இப்படியே வர்றீங்க நீங்க. நான் சொல்லும் போது இந்த அம்மா வந்து சொல்லிருக்கலாம். விட்டாக்கா வந்துட்டா பதினொன்றரை. இப்போ சாப்பிட்டு நம்ம வந்துருப்போம் நம்ம.
மூட்டை எவ்வளோ ஏற்றுனீங்க?
இல்லைண்ணா, பேட்டி எடுத்துட்டு அப்புறம் நீ வரலையா? அம்மாவே அழைப்பு இல்லையா?
முன்னாடி மூவ் பண்றோம். வெளியே வர மாதிரி ஒன்று ஸ்டேக் வச்சுக்கலாம். போதுண்ணா.
ம் பார்த்து.
அனைவருக்கும் வணக்கம். கரூர் மாவட்ட அனைத்து மணல் லாரி உரிமையாளர்கள் பாதுகாப்பு நலச்சங்கம் இன்று கரூர் கலெக்டர் ஆஃபீஸில் மனு அளித்துள்ளோம். மணல் குவாரி விரைவில் திறக்க வேண்டும் என்று மணல் லாரி உரிமையாளர்களாக அனைவரும் ஒன்றிணைந்து இன் இன்று கரூரில் உள்ள ஆட்சியர் தலைவரிடம் மனு அளித்துள்ளோம். கிட்டத்தட்ட கரூர் மாவட்டத்தில் நன்னியூர், கணபதிபாளையம் இரண்டு குவாரி விரைவில் திறக்க வேண்டும் என்று, தமிழகத்தில் இயங்கி வந்த பதினாறு குவாரியும் மீண்டும் திறக்க வேண்டும் என்று திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, திருவள்ளூர் மாவட்டம், வேலூர் மாவட்டம் அனைத்து குவாரிகளும் உடனடியாக திறக்க வேண்டும் என்று நாங்கள் மனு மனு அளித்துள்ளோம். கிட்டத்தட்ட ஒரு ஏழ்நூறு லாரிகளுக்கு மேல் பணம் செலுத்தியும் இன்னமும் மணல் எங்களுக்கு வழங்கப்படவில்லை. அதை கண்டித்து நாங்கள் இன்றைக்கி மாவட்ட ஆட்சியர் தலைவரிடம் மனு மனு அளித்திருக்கிறோம். கோவிந்தநாடுச்சேரி கோயிலடி குவாரியில் மணல் இருந்தும் எங்களுக்கு மணல் வழங்கப்படவில்லை. அந்த எழுநூறு லாரிகளுக்கு அது ஏன் என்று தெரியவில்லை. நாங்கள் பணம் கட்டியும் அது கேன்சல் லிஸ்ட்லேயே இருக்குது. அதை உறுதி செய்து கன்ஃபார்ம் செய்து அந்த அந்த வரிசைப்படுத்தி அந்த லாரிகளுக்கு கண்டிப்பாக மணல் வழங்க வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை மனு இன்று இன்றைக்கி எங்கள் கரூர் மாவட்டம் சார்பாக வழங்கியிருக்கிறோம்.
அரசு அரசு கல்குவாரி எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க?
மணல் லாரி
அரசு க க மணல் குவாரியை எப்போ நிறுத்துனாங்க?
ஒன்று ஆண்டுகளாக இருக்குது. அரசு மணல் குவாரி ஒன்று ஆண்டுகளாக இயங்கப்படவில்லை. அந்த அமலாக்கத்துறை ரைடுக்கு பிறகு எந்த அரசு மணல் குவாரியும் இயங்கப்படவில்லை. அதை கண்டித்து தான் நாங்கள் மனு அளித்திருக்கோம். அரசு இடி ரைடுக்கும் எங்கள் எங்கள் லாரி உரிமையாளர்கள் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை. அதில் பாதிக்கப்படுறது எங்களை மாதிரி லாரி உரிமையாளர் மட்டும்தான், வேறு யாருமே பாதிக்கப்பட போகிறதில்ல. அதனால வந்து விரைவில் அரசு முதல்வர் கவனத்துக்கு கொண்டு போய் கண்டிப்பாக வந்து அரசு மணல் குவாரி விரைவில் திறக்க வேண்டும் என்று கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் மேல் ஐம்பதாயிரம் லாரிகள் மேல் இயங்காமல் இருக்கிறது. அதை அதை ஒன்று ஒரு ஒன்றிணைந்தோம்னா கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க குடும்பங்கள். அதனால் வந்து அவங்களுக்கு செவிசாய்க்கும் நிலையில் விரைவில் மணல் குவாரி திறக்க வேண்டும் என்று தான் எங்களோட கோரிக்கை. மணல் குவாரி
இந்த ஏழுநூறு லாரிக்கு பணம் வரலன்னு சொன்னீங்களா? அது எந்த ரீச்சில் கட்டியிருக்கீங்க?
ஏழ்நூறு லாரிகளுக்கு மின்பதிவு செய்து ஆன்லைன் ஆன்லைன் முறைப்படி மின்பதிவு செய்திருக்கோம். அதுக்குண்டான ரெசிப்ட் எல்லாரும் வச்சிருக்காங்க. அந்த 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 லாரிகளுக்கு இன்னும் மணல் வழங்கலை. அதுக்கு இன்னும் வெயிட்டிங் நம்பரே கொடுக்கல. கேன்சல் லிஸ்ட்லேயே இருக்க வந்து வெயிட்டிங் நம்பர் கொடுக்கல. வெயிட்டிங் நம்பர் கொடுத்தோன்னா கன்ஃபார்ம் மெசேஜ் வரும், நாங்கள் போய் மணல் எடுக்க முடியும். ஒன்றரை ஆண்டுகளாகவே செயல்பாட்டில் இல்லாதனால வார வாரம் வெள்ளிக்கிழமை மட்டும் கோரி இயங்கப்படவில்லைன்னு சொல்லி மெசேஜ் மட்டும் குறுசெய்தி மட்டும் வந்துட்டு இருக்கு. அந்த அது மட்டும் தான், வேற எல்லாம் எந்த இதுவுமே இல்லை.
அது எந்தெந்த எந்தெந்த யூனிட்டுக்கு எந்தெந்த யூனிட்டுக்கு போட்டிருந்தீங்க?
ஏங்க, பத்து வீல் லாரிக்கு கவர்மெண்ட் அரசு
கரூர்ல மட்டுமா இல்லை?
திருச்சி கோயிலடி மணல் குவாரி.
படி கவர்மெண்ட் கவர்மெண்ட் அரசு படி பத்து வீல் லாரிக்கு ஒம்பது பக்கெட், அதாவது மூணு யூனிட். சிக்ஸ் வீல் லாரிக்கு ஆறு பக்கெட், அதாவது ரெண்டு யூனிட் மட்டும்தான் அரசு வந்து இது. அதுக்கு உண்டான பணம் மட்டும்தான் நாங்கள் ஆன்லைனில் செலுத்தியிருக்கிறோம். அந்த மணலை தான் நாங்கள் கேட்டிருக்கிறோம், வேற எல்லாம் ஒன்றுமே இல்லை. கண்டிப்பாக வந்து அரசு மணல் குவாரி இல்லைன்னா கட்டுமான பொருள் ரொம்ப பாதிச்சிருக்குது. அதுக்கோசரம் தான் நாங்கள் எல்லாரும் வந்து இன்றைக்கி வந்து ஒன்றிணைந்து பல்வேறு மாவட்டத்திலேருந்து நண்பர்கள், கரூர் மாவட்டத்தை சேர்ந்த நண்பர்கள் எல்லாரும் ஒன்றிணைந்து இன்றைக்கி கரூர் மாவட்டத்தில் ஒரு குவாரி ஓப்பன் ஆச்சு, ரெண்டு குவாரி இயங்கிச்சு. அதனால வந்து அதை நீங்கள் லைவில் கொண்டு வரணும்னு தான் இன்றைக்கி கோரிக்கை மனு கொடுத்துருக்குறோம்.
சரி.
அதுக்கு எதுவும் பணம் கட்டிருக்கீங்களா?
எங்கள் பணம் முன்பதிவு செய்து ஆன்லைனில் டிஎன் சான் ஒரு வெப்சைட்டில் நாங்கள் பதிவு
எவ்வளோ பணம்?
ஏழு தொள்ளாயிரத்தி ஐம்பது ஏழு ஒரு வண்டிக்கு எழுநூறு வண்டி இந்த மாதிரி
ஏழு தொள்ளாயிரத்தி ஏழு தொள்ளாயிரத்தி ஐம்பது மூணு யூனிட்டுக்கு ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் மூணு யூனிட்டுக்கு மட்டும்.
போதும் போதும்
எழுநூறு வண்டி கட்டியிருக்காங்க, எழுநூறு வண்டிக்கு மேல். அதுக்கு இன்னும் மெசேஜ் வரல.
போதும் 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 போதும்.
அதனால கண்டிப்பாக வந்து மணல் குவாரி கண்டிப்பாக வேணும்னு தான் நாங்கள் வேணும்.
அண்ணா, உங்கள் பேர், போஸ்டிங்கு.
எங் கரூர் மாவட்டம் அனைத்து மணலாரி உரிமையாளர் பாதுகாப்பு நலச்சங்கம் தலைவர் ஜெயச்சந்திரன்.